அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்கார பெண்மணிகளின் வாழ்க்கை இப்படிதான். பிரம்மன் எழுதிய தலைவிதி. கல்வி, காதல், நட்பு, திருமணம், தொழில், குடும்பம், சேமிப்பு, உத்தியோகம் என அனைத்தும் எப்படி அமைகிறது, பெண்மணிகளுடைய வாழ்வில் எப்பேற்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். கும்பராசிக்கார பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பிரம்மன் எழுதிய தலைவிதியாக பல அற்புதமான நிகழ்வுகளை தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பெண்மணிகளாகவும், எதை செய்தாலும் நம்பிக்கையுடனும் நடுநிலையுடனும் நீதி தவறாமல் செயல்படக்கூடிய பெண்மணிகளாக இருப்பவர்கள் நிச்சயமாக கும்பராசிக்கார பெண்மணிகள் என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த கும்பராசிக்கார பெண்மணிகள் ஒருபோதும் தவறான செயல்களுக்கு அடிபணிய மாட்டார்கள், தவறு செய்ய மாட்டார்கள், தவறுக்கு உடந்தையாகவும் இருக்க மாட்டார்கள். இது அவர்களுடைய இயல்பான அடிப்படையான குணமாக பார்க்கப்படுகிறது. எனவே கும்பராசிக்கார பெண்மணிகள் என்றால் சற்று கவனத்துடன் தான் அவர்களை கையாள வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் நிச்சயமாக உள்ளவர்கள் என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் உணர்வுகளை கட்டுப்படுத்தி எது நீதி நியாயம் என்று தன் பக்கம் நின்று செயல்படக்கூடிய பெண்மணிகளாக இருப்பவர்கள் நிச்சயமாக கும்பராசிக்கார பெண்மணிகள் தான். உலக விஷயங்கள் அனைத்தையும் ஆர்வமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் பெற்ற பெண்மணிகளாகவும், நல்ல மகிழ்ச்சியான உறவையும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் தன்னுடன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதற்காக பாடுபடக்கூடிய பெண்மணிகளாகவும் பார்க்கப்படுகின்றனர். பெரிய அளவிற்கு இவர்கள் எதன் மீதும் நாட்டம் கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் பணம், பொருள், செல்வம் போன்ற அனைத்துமே தற்காலிகமான ஒன்றுதான் என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். தான் சுதந்திரமாக செயல்பட வேண்டும், அதே சமயம் மற்றவர்களுடைய சுதந்திரத்தை ஒருபோதும் பாதிக்க கூடாது என்ற எண்ணம் கொண்ட பெண்மணிகளாகவும் இருக்கின்றனர். தன்னுடைய குழந்தை பருவத்திலிருந்தே சரி எது தவறு எது என்பதை நன்கு உணர்ந்து செயல்படக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். பல துறைகளில் சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட உத்தியோகம், தொழில் துறையில் சிறந்து விளங்கக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். மற்றவர்களிடம் வேலை பார்ப்பதை விட மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்படக்கூடிய பெண்மணிகளாக இருப்பதால் மிகப்பெரிய அளவில் முதலாளித்துவம் என்பது இவர்களுடைய மனதில் நிறைந்திருக்குங்க. மற்ற அனைவரையும் அரவணைத்து அவர்களை தன் வழியில் நடத்தி செல்லக்கூடிய திறமை உடைய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். கல்வியை பொறுத்த வரைக்கும் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் நட்பு கிரகமாக இருப்பதால் கல்வி அறிவு இவர்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. எதையும் சந்தேக மனப்பான்மையோடு அழகினாலும் கூட அதில் அறிவியலும் தொழில்நுட்பமும் நிறைந்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பெண்மணிகளாக இருக்கின்றனர். மக்களோடு சிறந்த முறையில் பழகி அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வதால் அடிப்படையாகவே மனித வாழ்விற்கு முன்னேற்றம் பெற வேண்டும் என்றால் கல்வி அறிவு நிச்சயமாக தேவை என்பதை உணர்ந்து கல்வி அறிவால் தான் வளர்வதோடு தன் சமுதாயத்தையும் முன்னேற்ற பாதையில் இட்டு செல்லக்கூடிய சிறந்த பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். இது மட்டுமல்லாது எந்த காரியத்தை செய்தாலும் அவற்றில் முழுமையாக சுயநலம் இல்லாமல் பொதுநலத்துடன் செயல்படக்கூடிய பெண்மணிகளாக இருக்கின்றனர். நட்பு என்பது இவர்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். ஏனென்றால் நட்பு வட்டாரம் என்பது இவர்களுக்கு சற்று கூடுதல் அதிகம் என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் அவ்வளவு இலகுவாக அனைவருடனும் சகஜமாக பேசி பழகக்கூடிய தன்மை பெற்ற பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். ஒருபுறம் அதிகாரமும் தோரணையும் ஆளுமையும் அதிகாரம் செலுத்தக்கூடிய திறனும் நிறைந்திருந்தாலும் கூட மற்றொரு புறம் சுக்கிரன் நட்பு கிரகமாக இருப்பதால் மென்மையான குணமும் பல்வேறு விஷயங்கள்ல இவர்களுடைய வாழ்வில் அதீதமாக நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எதை செய்தாலும் முழுமையாக ஆராய்ந்து செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் நமது நண்பர்களுக்காக உயிரை கூட கொடுக்கக்கூடிய அளவிற்கு தியாக குணம் பெற்ற பெண்மணிகளாகவும் இருக்கின்றனர். பொதுவாகவே இவர்களுடன் நட்பு கொள்ளும் போது தொழில் துறையிலும் செல்வ செழிப்பிலும் நிறைந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக அவர்களுடைய நண்பர்களுக்கு நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக பக்க உறுதுணையாக செயல்படுபவர்களாக நிச்சயமாக இவர்கள் இருப்பார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதில் சரி என்ன தவறு என்ன என்பதை நன்கு உணர்ந்து அவர்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய அளவிற்கு கூட ஞானம் பெற்றவர்களாகவும் தங்களுடைய கருத்துக்களை திடகாத்திரமாக அனைவருடைய முன்னிலையிலும் தெளிவாகவும் கம்பீரமாகவும் எடுத்துரைக்கக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். எதை கண்டும் அஞ்சாத மனம் கொண்ட பெண்மணிகளாக இருப்பது இவர்களுக்கு கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் பிடிவாத குணம் என்பது சற்று வருந்தத்தக்க ஒரு குணமாகவும் பார்க்கப்படுகிறது. காதல் என்று வந்துவிட்டால் கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு நிகர் கும்பராசிக்கார பெண்மணிகள் என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் அந்த அளவிற்கு ஆழ்ந்த அன்பை வெளிப்படுத்தக்கூடிய பெண்மணிகளாக இருக்கின்றனர். பொதுவாக இவர்கள் தனிமையில் இருப்பது வேண்டாம் என்று விரும்பக்கூடிய பெண்மணிகளாக இருக்கின்றனர். எனவே கூட்டாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பெண்மணிகளாக இருப்பதோடு மட்டுமல்லாது மற்றவர்கள் மீது அதீத அன்பு செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பெண்மணிகளாக இருப்பதால் தான் இவர்களுடைய அன்பு என்பது ஆழமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. காதல் வயப்படுவதில் நிச்சயமாக தலை சிறந்த பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். நீங்கள் எவ்வளவு அன்பு காட்டுகிறீர்களோ அதை விட பல மடங்கு அன்பை காட்டக்கூடிய பெண்மணிகளாக இருப்பவர்கள் நிச்சயமாக கும்பராசிக்கார பெண்மணிகள் தான். ஆனால் அதே சமயம் இவருக்கு துரோகம் செய்துவிட்டால் எவ்வளவு அன்பு காட்டினார்களோ அதை விட வெறுப்பை காட்டக்கூடிய அளவிற்கு தைரியம் கொண்ட பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். பழிக்கு பழி வாங்கியே ஆக வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பெண்மணிகளாக இருப்பதால் நிச்சயமாக இவர்களுடன் பழகும்போது சற்று எச்சரிக்கை என்பது அதீதமாக தேவை. இது மட்டுமல்லாது காதல் தோல்வி போன்றவை ஏற்பட்டாலும் கூட தன்னுடைய வாழ்வின் யதார்த்தத்தை உணர்ந்து மிக விரைவில் சகஜ வாழ்க்கைக்கு திரும்பக்கூடிய பெண்மணிகளாக இருப்பவர்கள் நிச்சயமாக கும்பராசிக்கார பெண்மணிகள் தான். தன்னுடைய எதிர்கால நலனுக்கு எது சரி என்று அதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் தன்னுடைய செயல்பாடுகளை விசித்திரமாகவும் சில நேரங்களில் வியப்பாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இவர்களுடைய வாழ்வில் நிறைந்திருக்கிறது என்பதை பிரம்மன் எழுதி உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது தன்னுடைய அதிகப்படியான காதலை பகிர்ந்து கொள்ளக்கூடிய பெண்மணிகளாக இருப்பது சற்று சிறப்பாக இருந்தாலும் பல நேரங்களில் அதை வெளிக்காட்டாத பெண்மணிகளாகவும் இருக்கின்றனர். சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்பதை தன்னுடைய வாழ்வின் இறுதி வரை கடைபிடிக்கக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். எனவே சிறு வயதிலிருந்தே முதுமை அடைவது வரை எந்த விஷயத்தையும் தனிச்சையாக சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். எனவே குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலும் கூட மற்றவர்களிடம் அதை பகிராமல் தானே எப்படி தீர்க்க முடியும் என்று தீர்வை தேடி சிறப்பான முறையில் அதை வெற்றி காணக்கூடிய பெண்மணிகளாகவும் பார்க்கப்படுகின்றனர். அது மட்டுமல்லாது சிறந்த மகளாகவும் சிறந்த தாயாகவும் சிறந்த தாரமாகவும் செயல்படக்கூடிய பெண்மணிகள் நிச்சயமாக கும்பராசிக்கார பெண்மணிகள் என்றே சொல்லிவிடலாம். மற்றவர்களை கண்டு ஒருபோதும் பொறாமை கொள்ளாமல் மற்றவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் எப்பேற்பட்ட சிரமமாக இருந்தாலும் அவற்றை தீர்த்து வைப்பார்கள். எதிர்கால நலனுக்காக சேர்த்தும் வைப்பார்கள். தொழில்துறை வியாபாரத்துறையில் கொடிகட்டி பறக்கக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய செயல்பாடுகள் என்பது மிகவும் மதிநுட்பமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சனியின் ஆதிக்கம் நிறைந்திருப்பதால் எந்த செயல் செய்தாலும் அவற்றை வெற்றிகரமாகவும் கம்பீரமாகவும் செய்யக்கூடிய பெண்மணிகளாக இருப்பவர்கள் நிச்சயமாக கும்பராசிக்கார பெண்மணிகள் என்றே சொல்லிவிடலாம். ஒரு சொல் சொல்லிவிட்டால் அந்த சொல்லை தன்னுடைய வாழ்வின் இறுதி வரை காப்பாற்ற வேண்டும் என்ற துடிப்புடன் செயல்படக்கூடிய பெண்மணிகளாக இருப்பவர் கும்பராசிக்கார பெண்மணிகள் தான். எனவே அவர்களிடமிருந்து ஏதேனும் நம்பிக்கைக்குரிய வார்த்தை ஒன்றை பெற்றுவிட்டால் அவற்றை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்றே உணர்ந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு அவர்கள் உறுதுணையாக செயல்படக்கூடியவர்களாக இருக்கின்றனர் என்பதில் சந்தேகமே இல்லை.